Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு செம்மையான ஒரு ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் நிச்சயமாக வரவே வராது. மாதுளை பழத்தோட தோலை வச்சு இந்த ஹேர் டை பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. வாரத்தில் வந்து நிறைய கிரே ஹேர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து 2 தடவை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இல்லை அங்கங்கே தான் இந்த கிரே ஹேர் இருக்குது அப்படின்னா எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் ஸ்கேல்ப்லேருந்து அப்ளை பண்ணாலும் இது எந்த வித பாதிப்பும் உங்களுக்கு ஹேருக்கு ஏற்படுத்தவே படாதுங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஹேர் டை தான். வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு நிச்சயமாக நீங்கள் சொல்லுங்கள். இந்த மாதுளம்பழ தோல் வந்து நல்ல பிளட் சர்க்குலேஷனுக்கு நல்லா யூஸாக இருக்கும். அதுக்காக தான் இதை எடுத்து நான் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது மீடியமான சைஸ் 2 மாதுளம் பழத்தை எடுத்து அந்த தோலை நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ ஒரு டம்ளர் மட்டும் நம்ம ஒரு கடாயில் தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து கொதிச்சு வரட்டும். இது கூட வந்து 2 ஸ்பூன் வந்து டீ பவுட்ரு நம்ம போட்டுக்குவோம். மசாலா பவுட்ரு இல்லாத டீ பவுட்ரு, நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற டீ பவுடரை வந்து நீங்கள் போட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம போட்டாச்சு. இதில் நம்ம எடுத்து வச்ச அந்த மாதுளம்பழத்தோலையும் நம்ம இதில் வந்து போடலாம். இது நல்லா கொதிக்கணும். நல்லா வந்து அந்த ஒரு டம்ளர் தண்ணி உங்களுக்கு அரை டம்ளராக வர வரைக்கும் நல்லா வந்து கொதிக்க வச்சிருவோம். கொதிக்க வைக்கும் போதே உங்களுக்கு தெரியும், இந்த மாதுளை பழத்தில் இருக்கிற அந்த ரெட் கலர் எல்லாமே வந்து டீ பவுடர் இழுத்து கொண்டு வந்துடும். அப்போ வந்து உங்களுக்கு நல்ல கலர் கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து உங்களுடைய ஹேருக்கு நல்லா அதாவது ரூட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஸ்ட்ராங்காக பண்ணி கொடுக்கும். பிளட் சர்க்குலேஷன் கரெக்டாக நமக்கு ஹேரில் இருந்தாவே உங்களுக்கு வந்து ரூட் வந்து நல்லாவே வந்து ஸ்ட்ராங் ஆகிடும். அப்போ வந்து அந்த வேர்க்கால்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்போது உங்களுக்கு வந்து முடி கொட்டவே கொட்டாதுங்க. இது நல்லா பாருங்கள், அரை டம்ளர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்குவோம். ஏன்னா வடிகட்டி அதோட லிக்விடு தான் நமக்கு வந்து தேவைப்படும். ஸோ நீங்கள் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுட்டு இருக்கும்போதே உங்களுக்கு தெரியும், ரொம்பவே கம்மியாக ஒரு திக்னஸான ஒரு லிக்விட் வந்து உங்களுக்கு கிடைச்சிருங்க. டீ பவுட்ரு வந்து நல்லா வந்து அந்த சாயம் அதோட கலரிங் வந்து உங்களுக்கு நல்லா பிடிச்சிக்கும். அதுக்காக தான் இந்த 2 பொருள் மட்டும் நம்ம எடுத்துருக்கலாம். இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து அவசியமாக நமக்கு தேவைப்படுற பொருள் பார்த்திங்கன்னா அயன் இரும்பு கடாய் தான் நமக்கு தேவைப்படும். அதை வந்து நம்ம எடுத்துக்குவோம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் எடுத்துக்கோங்க. எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து Henna பவுடர் வந்து நம்ம 2 ஸ்பூன் எடுத்துக்குவோம். உங்களுடைய ஹேர் ஒரு வேளை நல்லா நீளமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் நெல்லிக்காய் பவுடர் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு 4 ட்ராப்ஸ் வர மாதிரி தேங்காய் எண்ணெயை வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. இதுக்காக நம்ம வந்து இந்த கோகோனட் ஆயில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதில் வந்து நம்ம ஹீட் பண்ணும்போது உங்களுக்கு புகை வராமல் இருக்கும். அதே சமயத்தில் மிக்சிங் சீக்கிரமாக நல்லா உங்களுக்கு மிக்ஸ் ஆகிடும். இது ரொம்ப நேரம் கருப்பாகணும், கருப்பாகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும் வறுக்கும் போது அப்படின்னு நீங்கள் வந்து தேவை கிடையாது. இதில் வந்து நீங்கள் சும்மா லைட்டாக ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து வெளியில் வச்சுக்கோங்க. இதுவும் உங்களுக்கு வந்து சளி தொந்தரவு இதெல்லாம் வராமல் இருக்கணுங்கிறதுக்காக நம்ம ஹீட் பண்ணுறோம், அவ்வளோதான். உங்களுக்கு வந்து கோல்டு ப்ராப்ளம் இதெல்லாம் இல்லை அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஹீட் பண்ணணும் கூட தேவையே கிடையாது. இப்போ நம்ம எடுத்து வச்ச லிக்விடை ஃபுல்லாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ எடுத்து வச்ச லிக்விடை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கெட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். ஏன்னா இது கம்பல்சரி ஓவர் நைட் நீங்கள் விட்டால் மட்டும்தான் நல்ல ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் நேரம் வச்சுலாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக கிடைக்கவே கிடைக்காது. இதை நல்லா கிளறி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த அயன் அந்த பாத்திரத்தில் அதாவது இரும்பு கடாயில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அதோட அந்த இரும்பு சத்துன எல்லாமே கருப்பு கலர் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதுக்காக மட்டும்தான் ஃபுல்லாக நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டு அப்படியே நீங்கள் மூடி போட்டு வச்சுட்டு மறுநாள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் சூப்பரான ஒரு கலர், நல்ல கருப்பான ஒரு கலர் நமக்கு கிடைச்சிரும். இப்போ ஓவர் நைட்டு விட்டாச்சு. பாருங்கள், மேலே அப்படியே படர்ந்து ஒரு மாதிரி இருக்கும். அதை நம்ம கிளறி பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். ஆனால் எப்போவுமே வந்து கையில் வந்து எந்த ஒரு டையும் நீங்கள் எடுக்க வேணாம். சும்மா காமிக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் நான் கையில் எடுத்துகிட்டு நான் எடுத்து காமிச்சிட்ருக்கேன். ஏதாவது க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுடைய கையில் வந்து கருப்பாக இல்லாட்டி கருப்பாகவே இருக்கும். அது ரொம்ப ஒரு அன்ஈஸியாக உங்களுக்கே தோணும். ஸோ நீங்கள் எப்பவுமே வெறும் கையில் வந்து டையை வந்து நீங்கள் கலக்க வேணாம். இதை வந்து உங்களுடைய ஹேரில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா டஸ்ட் இல்லாமல் ஹேரை பார்த்துட்டு நீங்கள் ஃபுல்லாக ரூட்ஸ்லேருந்து தாராளமாக அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே நல்லா காயட்டும். ஒவ்வொருத்தருக்கும் அரை மணி நேரத்தில் கூட காஞ்சிடும், ஒவ்வொருத்தருக்கும் 1 hour ஆகும். இதுக்கு டைமிங் கிடையாது. மொத்தத்தில் உங்களுக்கு உங்களுடைய ஹேர் முழுசும் நல்லா காஞ்சிருக்கணும், அவ்வளோதான். நல்லா காஞ்ச பின்னாடி தலையை நீங்கள் அப்படியே அலசி பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் நல்லாவே முடி முழுசும் பிளாக்காக இருக்கும். அதே சமயத்தில் இதை வந்து நீங்கள் வாரத்தில் 3 தடவை கூட தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு ஹேர் டை தான் நம்ம எப்போவுமே போடுவோம். அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிச்சயம் இந்த வீடியோ வந்து இப்போ நீங்கள் ஒரு வேளை வந்து இதை வந்து போட்டுட்டு நீங்கள் ஷாம்பு போடணும்னா நீங்கள் மறுநாள் தாராளமாக ஷாம்பு போட்டால் கூட உங்களுக்கு வந்து போகாத. நான் மைல்டு ஷாம்பாக யூஸ் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நிச்சயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்காத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு மறக்காமல் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.